வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவை கிழவி தமிழ்கிழவி அமிழ்தினும் இனிய சொற்கிழவி என தமிழர்களால் உரிமையோடு கொண்டாடப்படுபவர் ஔவை மூதாட்டி. மகாகவி பாரதியார் சாதி இரண்டொழிய வேறில்லை என்று தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிர்தம் என்போம் என்று ஔவையாரை தமிழ் மகள் என போற்றுவார். மேலும் கவியரசி என்று அவரை சிறப்பித்து சொல்வார். அதோடு மட்டுமல்ல, தமிழ் இலக்கியங்கள் அனைத்தும் அழிந்துவிடும், ஒருவரது இலக்கியத்தை மட்டுமே மீட்க இயலும் என்ற நிலை தோன்றினால் நான் ஔவையாரின் படைப்புகளையே மீட்க விரும்புவேன் என்னும் அளவுக்கு ஔவையாரின் படைப்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருப்பார் பாரதியார். அப்படி சிறப்பிக்கப்பட்ட ஔவை தமிழ் மூதாட்டியின் பாடல்களை பொருளுடன் வெள்ளிதோறும் பாரதமணி திருநாடு நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். முதலில் மூதுரையை எடுத்துக்கொள்வோம். இதன் கடவுள் வாழ்த்து பாடல் வாக்குண்டாம் என துவங்குவதால் இதற்கு வாக்குண்டாம் என்ற பெயரும் உண்டு. இந்த மூதுரை முப்பது வெண்பாக்களை கொண்டது. இன்று நாம் மூதுரையின் கடவுள் வாழ்த்து பாடலை பார்ப்போம். அந்த பாடல் இது. வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஔவையாருக்கு மிகவும் பிடித்த விநாயகரை போற்றும் பாடல் இது. இதன் பொருள், பவளம் போன்ற சிவந்த மேனி மற்றும் தும்பிக்கையுடன் திகழும் விநாயகர் பெருமானின் பாதங்களை பூக்களால் வணங்கி தொழுபவர்க்கு நல்ல பேச்சு திறன், நல்ல மனம் ஆகியவை உண்டாகும். தாமரை மலரில் அமர்ந்த திருமகளின் கருணை பார்வை கிட்டி செல்வ வளம் உண்டாகும். மேலும் உடல் உறுதியாகும். ஔவையார் இவ்வாறு கூறுவதைக் கொண்டு நாமும் ஔவையார் காட்டிய வழியில் அந்த பாடலை இன்னொரு முறை கூறி, வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று அந்த விநாயக பெருமானை வணங்கி எல்லா வளங்களும் நலங்களும் பெறுவோம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.